சின்ன சின்ன உடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு வீட்டுக்கு ஒரு மருத்துவராக இருந்தால் எப்படி நல்லாயிருக்கும்? நாமளே நம்ம நோயை சரிப்படுத்திக்கிட்டால் எப்படி நல்லாயிருக்கும்? இப்போ உள்ள காலகட்டத்துக்கு வந்து மழை சீசனாகவும் சீதோஷ்ண நிலை மாறி எல்லாம் பனியாகவும் இருக்குது. இதனால் நிறைய பேர்த்துக்கு சளி தொந்தரவு, sinus, dust allergy, throat infection, dry cough இந்த மாதிரி வந்துட்டுருக்கு. இதுக்காக இந்த கிளாஸ் கொடுக்க போகிறோம். இந்த கிளாஸில் பாரம்பரிய மருத்துவரும் நேச்சுரோபதி டாக்டரும் இணைஞ்சு உங்களுக்கு சொல்லித்தர போகிறாங்க. இதில் என்னென்ன விஷயம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நேச்சுரோபதி ட்ரீட்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா யோகா, பிராணாயாமம், அப்புறம் டயட் சார்ட்டு, அது எப்படி செய்யணும், எப்படி சாப்பிடணும் அப்படிங்கிறத பற்றியும் நாங்கள் சொல்லித் தருவாங்க. அதுக்கப்புறம் அக்குப்ரெஷர் பாயிண்ட்டு, எந்தெந்த பாயிண்ட்ஸ் செஞ்சால் உங்களுக்கு மூக்கடைப்பு, தலைவலி, சைனஸ்லாம் குறையும் அந்த மாதிரி. அப்புறம் வர்மா பாயிண்ட்டு, அதுக்கப்புறம் சின்ன சின்ன மூலிகைகள் வீட்டிலேயே செஞ்சு அதை எப்படி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி தரப்போகிறோம். அப்புறம் ஆவி பிடிக்கிறதுக்கு என்னென்ன மூலிகை போடணும் அதை எப்படி சொல்லி தரப்போகிறோம். ஸோ இது எல்லாமே சொல்லி கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து சின்ன சின்ன உபாதைகளும் படிப்படியாக முழுமையான தீர்வு கிடைக்கும். எல்லாரும் வாங்க. வருகிற சண்டே 3 to 5 இந்த வகுப்பு நடைபெறும். அவசியம் வாங்க. இதோட எல்லாரும் பயனடைங்க. வீட்டுக்கு ஒரு மருத்துவராக உருவாங்க. இந்த வகுப்பு முற்றிலும் இலவசமானது. இதுக்கு வயது வரம்பும் கிடையாது. யார் வேணாலும் நீங்கள் வந்து கற்றுக்கிடலாம். இதுக்கு உண்டானதை வந்து நம்பரை வந்து நம்ம கீழே கொடுத்துருக்கோம். இதை நீங்கள் பார்த்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. எல்லாரும் வாங்க, அற்புதமாக கற்றுக்கலாம்.